நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, இந்த வீடியோவில் நிறைய வீடியோ இணைக்க போறேன். அதெல்லாம் பார்ப்பதற்கு ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். தயவு செய்து ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்க. முதல் செய்தியாக வந்து காலி சேர்களுக்கு மத்தியில் உரையாற்றின அண்ணா உதயநிதி ஸ்டாலின், கலைந்து சென்ற கூட்டம், கதறிய உடன்பிறப்புகள். திருவண்ணாமலையில் பூத்து அமைப்பாளருடைய கூட்டம், பகுதி செயலாளருடைய கூட்டம், ஏகப்பட்ட பேர் வந்திருக்கிறாங்க. உதயநிதி ஸ்டாலின் அவர்களே அந்த கூட்டத்தை பார்த்து அப்படியே இது மாநாடா இல்லை நம்முடைய பகுதி செயலாளருடைய கூட்டமா அப்படின்னு விளக்கின்ற அளவுக்கு மிகப்பெரிய கூடாரம் போட்டு அந்த கூடாரத்தில் சேர்களை போட்டு அவ்வளோ பேரை குவித்திருக்கின்றார் ஏவா வேலு அவர்கள். கையில பசை இருக்கிறது, அழகா செய்கின்றார். கூட்டத்தை பார்த்து பிரமித்து போய்விட்ட நம் அண்ணா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் உரையாற்றுகின்றார். அந்த உரையில கட்சிக்காரங்களுக்கு நிறைய அறிவுரை சொல்லுகின்றார். அந்த அறிவுரை என்ன என்பதை பற்றி ஒரே ஒரு நிமிடம் பார்த்துட்டு வந்துருங்க.
அவர் பிரச்சாரத்தை ஆரம்பிக்கும் பொழுது வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டையோடு தான் ஆரம்பிச்சார். ஆனா இன்னைக்கு முழுசா காவி சாயத்தோடு இருக்கிறார் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இனிமே அதை மூடி மறைச்சு எந்த பயனும் கிடையாது. எடப்பாடி பழனிசாமி அவர்களே, நீங்க தமிழ்நாட்டுக்குள்ள பாஜகவுக்கு பாதை போட்டு கொடுக்கலாம்னு பாக்குறீங்க. உங்களை தமிழ்நாட்டு மக்கள் அதற்கு நிச்சயம் நிச்சயம் என்றைக்கும் அதற்கு அனுமதிக்க மாட்டாங்க. உங்களுடைய அந்த எண்ணத்தை கருப்பு சிவப்பு வேட்டி கட்டிய எங்களுடைய திராவிட முன்னேற்ற கழக உடன்பிறப்புகள் நிச்சயம் விடமாட்டார்கள்.
நம்ம அண்ணா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்திருக்கக்கூடிய பகுதி செயலாளர்கிட்ட என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, பார், அதிமுக பாஜக கூட்டணி தான் வெற்றி பெறும் என்று நினைக்கிறாங்க. ஆனா இந்த காவி கூட்டத்தை கருப்பு சிகப்பு வேட்டி கட்டிய திமுக தொண்டன் கண்டிப்பாக வீழ்த்துவான் அப்படின்னு நம்பிக்கை தெரிவிக்கின்றார். ஆனா அந்த நம்பிக்கை நிறைவேறுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, எனக்கு தெரிந்து நிறைவேற வாய்ப்பே இல்லை. ஒரு பக்கம் மெனக்கிட்டு நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எடப்பாடி பழனிசாமி மீது, ஆனா அவர் பிரச்சாரத்துக்கு போகின்ற பொழுது வெள்ளை சட்டை வெள்ளை வேட்டி தான் கட்டிக்கிட்டு பிரச்சாரத்தை தொடங்கினாரு. ஆனா கடைசியில முழு காவியாக மாறி நிற்கின்றார். அவங்க வெற்றி பெறவே போறது கிடையாது அப்படின்னு ஊக்கம் தரும் விதமாக அண்ணா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசிட்டு இருக்கிறாரு. ஆனா ஒரு பக்கம் சோத்துக்கு செத்தவனுங்க போல இருக்குது. எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா விதவிதமான சாப்பாட்டை ஏவா வேலு அவர்கள் ரெடி பண்ணி வச்சிருக்காருன்னு சொல்லிவிட்டு ஓட்டம் பிடிக்கிறாங்க.
எனக்கு இடம் கிடைக்குமா உனக்கு இடம் கிடைக்குமா என்று சொல்லிட்டு அடிச்சுக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, முதல் பந்தி ஃபுல்லாகி போயிடுச்சான், இரண்டாவது பந்திக்காக வெயிட் பண்ணிட்டு வேற இருக்கிறாங்க. ஸோ ஆலோசனை கூட்டம் அம்போ. இது மட்டும் கிடையாது, நம்ம அண்ணா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ரோட் ஷோ நடத்தினாருங்க. அந்த ரோட் ஷோவுக்காக ஏகப்பட்ட பேரை கூட்டியிருந்தாரு ஏவா வேலு அவர்கள், ஏகப்பட்ட பணத்தை கொட்டி. ஆனா கடைசியில அந்த கூட்டமானது உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வருகின்ற பொழுது கலைந்து சென்று விட்டார்கள். கழக கண்மணிகளை பொறுத்த வரைக்கும் ஏமா கலைந்து போறீங்க, இருங்கம்மா, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வருகின்றார்மா, உங்களை எதுக்குமா கூட்டின்னு வந்தோம் அப்படின்னு வந்து பெண்களையும் சரி ஆண்களையும் சரி தடுத்து நிறுத்துகின்றார்கள். கூலிக்கு மார்கடிக்க வந்தவன் எவ்வளவு நேரம் நின்று இருப்பான்? கொள்கைக்காக வந்திருந்தான்னு வச்சுங்களேன், அவன் கடைசி வரைக்கும் இருந்திருப்பான். கொள்கைக்காகவும் சரி, இரண்டாவது உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வருகின்றாரே அவரை பார்க்க வேண்டுமே என்ற ஆவல்ல வந்திருந்தானா மழையோ வெயிலோ இருட்டோ நேரங்காலம் இல்லாம நின்று இருப்பான். காசுக்காக வந்தா அப்படிதான் அவன் கலைந்து செல்வான். கையில முதல்லயே காசு கொடுக்கக்கூடாது, கடைசி வரைக்கும் இருந்தீங்கன்னா கடைசியில காசு வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஆட்களை சொல்லி அழைச்சி வந்திருக்கணும். நீ கடைசியில காசு கொடுக்குறேன்னு சொன்னா எவனும் கூட்டத்துக்கே வரமாட்டானே. இன்னைக்கு தான் பொது கூட்டமாக இருந்தாலும் சரி பேரணியாக இருந்தாலும் சரி யாரும் வர்றது இல்லையே, எல்லாமே சோசியல் மீடியாவிலே பார்த்துடுறாங்களே. கூட்டத்தை ஒன்று திரட்டுவதே வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாடாக இருக்குது. அதனால முதல்ல காசு வெட்டினாதான் கூட்டத்துக்கே வருகின்றான். இதெல்லாம் பார்த்த பிறகு உதயநிதி ஸ்டாலினுக்காக இருந்தாலும் சரி திமுகவினருக்காக இருந்தாலும் சரி, என்ன இந்த மக்கள் நம்மளை நம்ப மாட்டுறாங்க, எவ்வளவோ நலத்திட்டம் செய்திருக்கிறோம் அப்படின்னு சொல்றோம், இங்க பாஜக வந்துரும் அதிமுக வந்துரும், மத சார்பின்மை இருக்காது, சோ பாய் திமுக வெற்றி பெற்றாதான் இங்க சமத்துவம் இருக்கும் அப்படிலாம் சொல்லி பார்க்குறோம். அப்போ கூட சரி இந்த கூட்டமானது கலைந்து செல்கிறது. மத்தியில் ஆட்சியில் இருக்கின்ற பொழுதே சரி அமித்ஷா அடங்க மறுக்கிறாரு, விசாரணை அமைப்புகளை வரிசையாக அனுப்பி வைக்கிறாரு. நம்மளால தாங்க முடியல. திமுக இருக்கக்கூடிய ஒவ்வொரு அமைச்சர்களும் போயிட்டு டெல்லியில அவங்களுக்குரியவங்களை பார்த்து பார்த்து விசாரணை அமைப்புகளுடைய வாய்களை மூடிட்டு வராங்க. ஆனால் இந்த திமுக உடன்பிறப்புகளும் சரி பொதுமக்களும் சரி நடந்து கொள்வதை பார்க்கின்ற பொழுது அடுத்த தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி வந்துருமோ, வந்துவிட்டால் மத்தியில் ஆட்சியில் இருக்கின்ற பொழுதே இப்படின்னா தமிழகத்திலும் ஆட்சிக்கு வந்துட்டாங்கன்னா ஆபத்து நமக்கு தானையா, திமுகவே அழிச்சுடுவாங்க போல இருக்குதே. ஆனா இந்த உடன்பிறப்புகளும் சரி இந்த பொதுமக்களும் சரி புரிந்து கொள்ள மாட்டாங்களே அப்படின்னு நம்ம அண்ணா உதயநிதி ஸ்டாலினுக்கு உள்ளத்துல இருக்குமா இல்லையா? நிச்சயமாக அமித்ஷா ஒவ்வொரு முறையும் பத்திரிகைக்கு பேட்டியளிக்கின்ற பொழுதெல்லாம் திமுகவுடைய ஊழல்களை தான் வந்து பட்டியலிடுகின்றார். இதெல்லாம் அண்ணா உதயநிதி ஸ்டாலினுக்காக இருந்தாலும் சரி அறிவாலயத்தில் இருக்கிறவங்களுக்காக இருந்தாலும் சரி கண்டிப்பாக பயத்தை ஏற்படுத்தும். அதிமுக பல கால ஆட்சி ஆண்டிருக்குது, அவங்களை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்று நிச்சயமா திமுகவினுக்கு நல்லாவே தெரியும். அதுலயும் திமுக தலைமையில் இருக்கிறவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதிமுகனா இதான் செய்ய போறாங்க, ஆட்சிக்கு வந்தாலும் சரி வராட்டாலும் சரி. ஆனா அமித்ஷா என்ன செய்வாருன்னு தெரியாது. பக்கத்திலே இருந்த அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு என்ன மாதிரி காட்டினாங்க படத்தை. ஸோ அவங்க வெற்றி பெற்றார்கள் என்றால் தமிழகத்தில் நிலைமை எப்படி இருக்கும்? அதற்காகவே வீடு வீடா போக சொல்றாங்க திமுகவில், கதவுகளை தட்ட சொல்றாங்க. நாம தமிழக மக்களுக்கு என்ன நல்லது பண்ணியிருக்கிறோம் அதை எடுத்து சொல்லுங்க. முதல்ல எதிர்ப்பு இருக்கத்தான் செய்யும், ஏற்றுக்கொள்ளதான் மாட்டாங்க. ஆனா மீண்டும் மீண்டும் செல்லுகின்ற போது திமுகவை ஏற்றுக்கொள்வார்கள் அப்படின்னு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அந்த ஆலோசனை கூட்டத்திலேயே சொல்றார். ஆனா ஆளுங்கட்சியோ எதிர்கட்சியோ எவனையும் விடாத, நாம எவ்வளவு செஞ்சிருக்கோம், தேர்தலுக்கு எவ்வளவு கொடுக்க போறோம், அதெல்லாம் சொல்லி திமுக ஓட்டு போட வையுங்கயா, ஓரணியில் தமிழ்நாடு என்றால் சும்மாவா அப்படின்னு சொல்லிட்டு உசுப்பேத்தி கொண்டிருக்கின்ற பொழுது அண்ணா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஆலோசனை வழங்குகின்ற போது சோத்துக்கு ஓடுறான். ரெண்டாவது ரோட் ஷோவில் நம்ம உதயநிதி வருகின்றாரோ இல்லையோ அவங்க அவங்க அப்படியே கலைஞ்சு போயிட்டே இருக்கிறாங்க. இதற்கு எதிர்கட்சிகள் வந்து என்ன விமர்சனம் வைக்கிறான்னு கேட்டீங்கன்னா, ஒரு தலைவன் மக்களிடையே இருந்து எழுந்து வர வேண்டும். எப்படி தெரியுமா? இங்க பார்த்துட்டு வாங்க வீடியோவை.
சொரத்தூர் ராஜேந்திரன் அவர்கள் நீண்ட நாட்களுடைய நண்பர். நானும் வேக வேகமா எப்படியாவது ஒரு ஒன்பது மணிக்குள்ள உங்களை சந்திக்கலாம் என்று திட்டம் போட்டேன். ஆனா கடலூர்ல ஆறே ஏழு மணிக்கே முடிச்சிட்டேன். அந்த கடலூர்ல இருந்து பண்ருட்டி முடி வரைக்கும் அந்த சாலையின் இருபுறங்களிலும் மக்கள் வெள்ளம் அலைமோதியது. வரவே முடியல. அது பஸ் எடுத்துட்டு வந்துட்டுனா விடவே மாட்டேங்கிறாங்க. அதனாலதான் இவ்வளவு லேட்டு. மன்னி தரல வேண்டும் என்று அன்போடு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா ஆறு மணிக்கே வந்துட்டீங்க, கிட்டத்தட்ட மணி பத்து மணி கால் கடுக்க நின்றுட்டீங்க. அதனாலதான் எனக்கு மனசு சங்கடமா இருந்தாலும் கூட இவ்வளவு நேரத்திலையும் எழுச்சியோடு என்னை வர வைக்கிறீங்களே, இதுவே வெற்றி.
இது எடப்பாடி பழனிசாமி இரவு பத்து மணிக்கு மக்கள் காத்திருந்து அவரை வரவேற்கின்ற வீடியோ. அதாவது இந்த தமிழகத்தில் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக ஊடகம் பேசியிருக்குதா? கிடையாது. அதிமுகவில் ஒரு பிரிவினர் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக பேசியிருக்காங்களா? கிடையாது. இல்லை தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அதிமுகவினர் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக இருந்திருக்காங்களா? கிடையாது. கூட்டணி கட்சிகள் எடப்பாடி பழனிசாமியுடைய பெருமையை பேசுறாங்களா? இல்லை. ஏன்னா திமுக இருக்கக்கூடிய கூட்டணி கட்சி தலைவர்கள் கூட நம்ம ஐயா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை பெருமையா பேசுவாங்க. அண்ணா உதயநிதி ஸ்டாலின் அவர்களையும் பெருமையா பேசுவாங்க, கொள்கை குன்று என்று பேசுவாங்க. ஆனால் அதிமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் எடப்பாடி பழனிசாமி பற்றி பெருமையா பேச மாட்டாங்க, அதிமுகவை பற்றி பெருமையா பேச மாட்டாங்க. அதிமுகவிலே இருந்து விலகி சென்றவர்கள் இன்னைக்கு பல பேர் கட்சி வச்சு நடத்துகின்றார்கள். ஸோ இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமிக்கா இருந்தாலும் சரி, அதிமுகவுக்கா இருந்தாலும் சரி, ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. ஆனாலும் எடப்பாடி பழனிசாமி கீழ்மட்டத்திலிருந்து மேலே வளர்ந்து வந்ததுனால நாலு பேர் எடப்பாடி பழனிசாமியை கடைசி வரைக்கும் இருந்து பார்த்துட்டு போனோம் என்பதற்காகவே காத்திருக்கிறாங்க. இதை பற்றி எதிர்கட்சிகள் என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, எடப்பாடி பழனிசாமியை பார்க்கறதுக்காக இவ்வளோ கூட்டம் வரல, திமுக மீது பயங்கர அதிருப்தி இருக்கிறது, அந்த அதிருப்தியினுடைய வெளிப்பாடு தான் எடப்பாடி பழனிசாமிக்கு இவ்வளோ கூட்டம் வந்திருக்கிறது. மொத்தத்தில் சறுக்கிட்டாரு உதயநிதி ஸ்டாலின், சாதிச்சிட்டாரு எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. யோ, ஓரணியில் தமிழ்நாடியா, வீடு வீடா போங்கய்யா அப்படின்னு சொல்லுகின்ற போது அவன் சோத்துக்கு ஓடுறாம்பா. அப்போ மெனக்கிட்டு போட்ட கூட்டம் எதுக்கு? ஸோ ஆபத்தை உணர்ந்தவர் உதயநிதி ஸ்டாலினா இருக்கிறாரு. அமித்ஷாவுடைய அதிரடி தேர்தலுக்கு பிறகு எப்படி இருக்கும்னு தெரியாம தவிக்கிறாங்க திமுகவில் இருக்கிற தலைவர்கள் அத்தனை பேரும். ஆனா தொண்டனுக்கு அதை பத்தி கவலையே கிடையாது. ஆனா எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் வட மாவட்டங்களும் கொங்கு மாவட்டத்திலும் சுற்றுப்பயணம் போனது மாபெரும் வெற்றி. எல்லா இடத்திலும் அவரை பார்க்க வருகின்ற கூட்டம் என்பது அலைமோதி இருக்கிறது. அட காசு கொடுத்து கூட்டினாங்களோ, இல்லை கொள்கைக்காக வந்தாங்களோ, இல்லை ஆட்சி மாற்றம் வேண்டும் என்று வந்தாங்களோ, எப்படியோ ஒன்று ஆளுங்கட்சியாக இருந்து திமுக கூட்ட முடியாத அளவுக்கு கூட்டத்தை எடப்பாடி பழனிசாமிக்காக கூட்டி காட்டிருக்காங்கன்னா அதிமுக காரங்க பெரிய வெற்றி தானே. மீண்டும் திமுக தான் ஆட்சிக்கு வரும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்க இந்த தருணத்தில் சாமி சான்ஸே இல்லைப்பா அப்படின்னு சொல்லுகின்ற மாதிரி தான் முதலமைச்சருடைய ரோட் ஷோ பார்க்குறோம். நம்ம ஒரு பகுதியிலிருந்து இன்னொரு பகுதிக்கு மக்கள் ஓடியாந்து ஓடியாந்து பார்க்குறாங்களே கண்டி தொடர்ச்சியாக ரோட்டில் மக்கள் இல்லை. ஒரு பகுதியை முதலமைச்சர் கடந்து விட்டார் என்றால் திமுக காரன் பின்னாடி இருந்துக்கிட்டு ஏய் முன்னாடி போ முன்னாடி போ முன்னாடி போன்னு சொல்லிட்டு ரோடு முழுவதும் ஆள் இருக்கிற மாதிரியே காட்டிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பார்க்கறதுக்காக ஆட்களை கூட்டின்னு வந்தா அவர் எத்தனை மணிக்கு வருவார், நான் வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு கிளம்பி போகிறாங்க. ஸோ மொத்தத்தில் மக்கள் திமுக வெறுத்து விட்டார்களா, இல்லை மக்கள் வெறுக்கின்ற அளவுக்கு திமுக ஆட்சி இருக்கிறதா, அந்த கருத்து பற்றி எனக்கு தெரியாதுங்க. ஆனால் திமுகவுக்கு எதிர்ப்பு இருக்கிறது அப்படின்றது மட்டும் நல்லா தெரியுது. அந்த எதிர்ப்பை திமுக இருக்கக்கூடிய நிர்வாகி உணர்ந்து கொள்ளலை அப்படின்றதும் கலை யதார்த்தமாக இருக்குது. அதையெல்லாம் தாண்டி சொதப்பிய நம்முடைய நடிகர் விஜய் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர் விஜயை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றாரு, முதலமைச்சரை பார்த்து சாரிலாம் வேண்டாம் அப்படின்னு பேசுறாரு. சாரி வேண்டாம் என்று பதாகையும் பிடித்திருக்கிறாரு. ஆனா அவர் மீட்டிங்ல பேசுகின்ற பொழுது என்ன சொல்றாருன்னா, தபார் ஒரு குடும்பத்துக்கிட்ட சாரி கேட்ட இல்லையா, அப்போ இருபத்தி நான்கு குடும்பத்துல கஸ்டடி மரணங்கள் நிகழ்ந்திருக்குது, அப்போ இருபத்தி நாலு குடும்பத்துக்கிட்டையும் நீ சாரி கேட்கணுமா இல்லையா அப்படின்னு சொல்லிவிட்டு சாரி வேண்டாம்னு சொல்லிவிட்டு இருபத்தி நான்கு குடும்பத்துக்கிட்ட சாரி கேளுனா என்ன அர்த்தம்? அப்ப நீ என்ன பேசுற என்றே உனக்கு தெரியல தானே அப்படின்னு விமர்சனம் வைக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, தவெக தொண்டர்கள் வந்து அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் எப்படி நடந்துகிட்டு இருக்கிறாங்க அப்படின்றது சமூக வலைத்தளத்தில் செமையா வைரல் ஆகிட்டு இருக்குதுங்க. விஜயை பார்க்க வேண்டும் என்ற ஆவலோ என்னவோ தெரியல, ரோட்டினுடைய சென்டர் மீடியன் இருக்குல்ல அதையும் உடைச்சு தள்ளிட்டாங்க.
அதே மாதிரி சிவானந்தா சாலையில் இருபுறமும் இருக்கக்கூடிய எஸ்எஸ் கம்பிகள் எல்லாவற்றையும் உடைச்சு தள்ளிட்டாங்க. அது மட்டும் கிடையாது, மரத்துக்கு மேலே ஏறி நின்றுக்கிட்டு மரத்தில் பஞ்சு பண்ணுறான். ஸோ ஓட்டுக்காக மக்களை ஒன்று திரட்டுனா இப்படி தான் ஒழுக்கம் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ஆடுவாங்க. ஆனால் திருச்செந்தூரில் வந்து பார்த்தீங்கன்னா ஆஹா மதுரையில் வந்து முருகன் மாநாடு நடந்துச்சு. அங்கேயும் பல லட்சம் பேர் கலந்து கொண்டார்கள். ஆனால் விஜய் அவர்களுடைய ஆர்ப்பாட்டத்தில் பல லட்சம் பேர் கலந்து கொண்டிருக்க மாட்டாங்க, உங்கள் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் முருகன் மாநாட்டில் பல லட்சம் பேர் கலந்து கொண்டார்கள். அங்கே சின்ன அசம்பாவிதம் நடந்ததா? சேதாரம் ஏற்பட்டதா? இல்லை சேர்கள் உடைக்கப்பட்டதா? இருக்கின்ற இடம் நாசமானதா? இல்லை. ஏன்னா அங்கே கொள்கைக்காகவும் சரி ஆன்மீகத்துக்காகவும் சரி உண்மையாக மாநாட்டுக்கு வரணும் அப்படின்றதுக்காகவே வந்திருக்காங்க. அதனால தான் அவ்வளோ ஒழுக்கத்துடன் அவ்வளோ கண்ணியத்துடன் முருகன் மாநாடு நடந்தது. ஆனால் இங்கே எல்லாம் திரைப்பட மோகம், விஜய் என்றாலே ஹீரோ, ஸோ அவரை பார்த்து விட வேண்டும் எண்ணம். அதனால் சாலையை நாசம் பண்ணி, ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா சென்டர்மீடியேட்ல இருந்து மரங்கள்ல இருந்து, அதுலேயும் புஷி ஆனந்தை பொறுத்த வரைக்கும் மரத்தில் ஏறாத அப்படின்னு கத்தி கத்தி அந்த தொண்டர்களை ஒழுங்குபடுத்துவதற்கு முன்பாக எல்லாரும் ஆஞ்சி ஓஞ்சிட்டாங்க. அதனாலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ப்பாட்டம் என்பது அரை மணி நேரத்தில் முடிஞ்சு போச்சு. மக்களுக்காக முதல்ல களத்தில் இறங்கக்கூடிய விஜய் அவர்கள் ஒரு ஒரு மணி நேரமாவது வந்து பார்த்தீங்கன்னா களத்தில் நின்று போராடி இருக்கணும். ஆனால் அவர் போராடல. மூணு நிமிஷம் வெயிலில் நின்றதுக்கே வேத்து போச்சு பழகுது, ஓடி போய் ஏசி கேரவானில் உக்காந்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இவரா மக்களுக்காக இருபத்தி நான்கு மணி நேரம் வந்து பார்த்தீங்கன்னா உழைக்க போறாரு. இவர் வெற்றி பெற்றா மக்களை எவ்வளோ நேரம் சந்திப்பார்? சுக வாழ்க்கை வாழ்ந்தவங்கெல்லாம் மக்களுடைய சுக துக்கத்தில் வந்து கலந்து கொள்ள மாட்டாங்க. ஸோ கண் துடைப்புக்காக ஒரு போராட்டம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அவர்களுடைய கண்டன ஆர்ப்பாட்டம் சொதப்பி விட்ட விஷயத்தை போட்டு உடைச்சிருக்காங்க. சரிங்க, எல்லா வீடியோவும் பார்த்தீங்க. இப்போ திமுகவுக்கு ஆதரவு இருக்கா இல்லையா? கலைந்து செல்கின்ற கூட்டத்தை வைத்து திமுகவுடைய செல்வாக்கு எவ்வளவாக இருக்குது என்று நீங்க கணிக்கிறீங்க?